வேஸ்டான காய்.
ம்.
இதே இந்த காய் வந்து இன்னும் ரெண்டு நாள் காய் சாப்பிட்டா இந்த சைஸ் வரும். காய் அறுக்கிறதுக்கு முன்னாடி நாள் மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்குது.
ஹே ஆல், இன்னைக்கு நம்ம எங்களோட கத்திரிக்காய் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த கத்திரிக்காய் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். பூ எடுத்து காயெல்லாம் காய்ச்சிருக்கு. இந்த தோட்டத்தை பற்றி என்னை விட எங்கள் அண்ணன் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வாயால் இந்த தோட்டத்தை பற்றி சில வார்த்தைகள் கேட்கலாம்.
இதான் தண்ணி விடுற பழுப்புல இது.
சரிங்களா? இந்த கத்திரி செடியை வளர வைக்கிறதுக்கு மினிமம் குழந்தையிலேருந்து வளர்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுங்க. ஒரு செடி நாற்பத்தஞ்சு நாள் கழித்து அது காய் வந்ததுன்னா நாலு நாளைக்கு ஒரு தடவை காயாக இருப்போம்.
ம். ம்.
ப்ளஸ் இப்போ அடுத்தது காயெல்லாம் வந்து இப்போ ஷைனிங்காக இருக்கிறதுக்கு காயாக இருக்கிறதுக்கு முன்னாடி நாள் மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அப்போ தான் அந்த காய் வந்து ஷைனிங் ஷைனிங்கை பார்த்தா மக்கள் வாங்குறாங்களே.
அப்போ இதெல்லாம் மருந்து அடிச்சு விற்கிறீங்களா?
மருந்து நேச்சுரலாக காயாக இருந்தால் அறுத்த உடனே சுருங்கிடும்.
வித்தாதான் வாங்குறீங்களா? ம். ம்.
சரிங்களா? காயை அறுத்துட்டு மண்ணில் ம தண்ணியில் வந்து ஒரு மருந்து ஒன்று கலப்போம்.
ம்.
கலந்த உடனே தண்ணி காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
தண்ணி விடுற பழுப்புல இது.
நீங்கள் இந்த இப்போ நீங்கள் வந்துக்கிறீங்களா நம்ம தோட்டத்துக்குன்னு சொல்லி, இந்த காய் இந்த சைஸ் காயெல்லாம் அறுத்துருக்கிறேன். இதே இந்த காய் வந்து இன்னும் ரெண்டு நாள் காய் சாப்பிட்டா இந்த சைஸ் வருங்க காய்.
ம்.
இது வந்து இன்னியோட ஸ்கிராப்புங்க. இது ஸ்கிராப்னா உங்கள் மீன்ஸ் வேஸ்டான காய்.
ம்.
இன்னைக்கு இப்போ இந்த நிலத்தை நீங்கள் காமிச்சிங்க பார்த்தீங்களா, அதில் சொத்தை இதெல்லாம் எடுத்து போட்டு தான் பண்ணணும். இந்த சொத்தை பிடிக்காம இருக்கிறத நாங்கள் மருந்து அடிக்கிறது.
ம்.
நாலு நாளைக்கு ஒரு மருந்து அடிச்சா அந்த சொத்தை இங்கே பிடிக்காது. அடுத்து போய் பார்த்து ஏறு.
ஆ வழுக்குது, ஜில்லுன்னு. இருமா இருமா. பாப்பா அப்படி வந்தே வாங்க.
இங்கே இங்கே பாருங்க, டீசல் விற்கிற விலைவாசிக்கு
ம். ம்.
கரண்ட்டும் சரியாக வரமாட்டுதுங்க. இந்த வெயில் காலம் வந்ததுல கரண்ட்டும் போச்சு. இப்போல்லாம் ஏரி காவால ஏரி தண்ணி வந்ததுன்னா ஆயில் இன்ஜின் மோட்டர் வச்சு காலத்தை ஓட்டுனுக்குறோங்க.
ம். ஆயில் இன்ஜின் மோட்டர் வச்சு தண்ணி எடுக்கிறீங்களா?
ஆயில் ஆமாங்க. கவர்மெண்ட்டு கரெக்டு கரெக்டான முறையில் கரண்ட்டு கொடுத்ததுன்னா எதுக்குங்க?
எங்கள் அண்ணா சொன்ன முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று, எந்த ஒரு காய்கறியும் உணவுப் பொருளும் ஈஸியாக நம்ம தட்டுக்கு வந்துடுறது கிடையாது. நம்ம காசு கொடுத்து ஈஸியாக எல்லாத்தையும் வாங்கிடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி பலரோட உழைப்பு இருக்குது. அவ்வளோ லேடிஸ் இந்த காய்கறி இந்த செடிங்களோட இடுக்கில் போயிட்டு காய்கறி பறித்து தராங்க. ஒரு சம்பளமாக வாங்கினாலும் அவ்வளோ கஷ்டம் இருக்குது, அத்தனை பேரோட உழைப்பு இருக்குது. ஸோ இந்த காய்கறிகளை நம்ம குப்பையில் போடுறதுக்கு முன்னாடி அது எப்படி விளைஞ்சு வருதுன்றதை நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து சமைக்கணும். இனி எந்த ஒரு காய்கறிகளையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுவோம். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். See you in next video.